வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களை நம்ம lady superstar nayanthara ma'am அவர்கள் மீட் பண்ணியிருக்காங்க. Vignesh sir and Nayanthara ma'am. So இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. அப்போது வேற லெவலில் பல விடயங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் பேச்சா போகுது. அதில் சில விடயங்களை வந்து நம்ம வந்து பேசலாம், சரிங்களா? அடுத்தது வந்து தலைவர் ரசிகர்களுக்கு ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அந்த மொமெண்ட் தான். அதை பற்றி தலைவரோட வேட்டையன் படத்தோட ரிலீஸ் டேட்டு, அப்புறம் வந்து கூலி படத்துல ஹீரோயின் இவங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று, அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது ஸ்ரீதேவி மேம் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று ரீசெண்டாக பார்த்தா அதில் தலைவரை பற்றி அவங்க ஒரு விடயம் சொன்னது, அதே நேரத்தில் கமல்ஹாசன் அவர்களை பற்றியும் சொன்ன ஒரு விடயம் ஒன்று. நான் வந்து இந்த பிக் பாஸ் ரிவ்யூ நாலு வருஷமா பண்றேன். அதனால எனக்கு ரொம்ப பாதிச்சது மன உளைச்சலுக்குள்ள என்ன உள்ளாக்குன சீசன் அப்படின்னா அந்த சீசன் செவன். ஒரு மனிதர் இப்படி பண்ணுவாரா, பண்ண முடியுமா, அதுவும் இத்தனை கோடி பேர் பார்க்குறாங்க, எங்க இருந்து இந்த தைரியம் வந்துச்சு, எப்படி இப்படி அநியாயம் பண்ண முடியுது அப்படின்னு என்ன பல நாள் தூங்க விடாம, இப்ப கூட நான் அதை பத்தி பேசணும்னா எந்த அளவுக்கு என்ன பாதிச்சிருக்குன்றதை பாருங்க. ஸோ அப்படி திங்க் பண்ண வைக்கக்குள்ள ஓ அப்பவே இப்படியா அப்படின்ற மாதிரி ஸ்ரீதேவி மேம் அவர்களுடைய அந்த ஒரு வீடியோல இருந்து என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சு சொல்லிக்க உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய வேட்டையன் படத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமா, இந்தியன் சினிமாவே காத்திருக்கு. வழக்கமாகவே rajini படம் தான் தமிழ் சினிமாவை தூக்கி விடணும். இந்த வாட்டியும் அதே கதை தான். ஸோ அதுக்காகவே தமிழ் சினிமாவே அந்த ஒரு பாகுபலி மொமெண்ட், சரிங்களா? அந்த ஒரு சூப்பர்மேன் ஒரு படம் இருக்குல்ல, ஆங்கில படம், அதுல வந்து சூப்பர்மேன் தான் ஒரே ஒரு நம்பிக்கை அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் சூப்பர் சூப்பர்மேனை வந்து அப்படியே நீங்க தான் காப்பாற்றணும் ஐயா அப்படின்ற மாதிரி ஒரு கை வச்சு அப்படி வச்சிருப்பாங்க. சூப்பர்மேன் நடுவில் நிற்பாரு. அதுல சூப்பர்மேனுக்கு பதிலாக தலைவர் superstar rajinikanth சார் அவர்களையும் அங்க இருக்கிற மக்களுக்கு பதிலாக நம்ம தமிழ் சினிமாவை கொண்டு வந்து வச்சு போட்டு நம்ம ஆடியன்ஸை வச்சு போட்டு தலைவர் படத்தை நம்பி இருக்கிற மாதிரி ஒரு அந்த அந்த அதுதான் உண்மையா இருக்கு இப்ப நடக்குது, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள வேட்டையன் படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இப்ப நான் வந்து பேசின மீடியா நண்பர்கள், எனக்கு தெரிஞ்சவர்கள் எல்லாருடைய பேசைக்குள்ளேயும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் சொல்ற விடயம் அக்டோபர் மாதம் ரிலீஸ் அப்படி என்பது. இப்ப ரீசெண்டா சில பேர் வந்து இப்போ அப்டேட் கொடுக்குற நபர்கள் இருப்பாங்கல்ல காலங்காலமா, அவங்க எல்லாம் சொல்ற டேட் வந்து என்ன அப்படின்னா அக்டோபர் பத்து அப்படின்றாங்க. கண்டிப்பா அக்டோபர் மாதம் தான், பட் பத்து அப்படின்றது இப்போ வந்திருக்க டேட்டு. எனக்கு வந்து தலைவர் படம் வந்து எனக்கு வந்து எப்படின்னா தலைவர் படம்னாலே நம்ம வந்து தெறிக்க விடுவோம், சரியா? அதுல எவனாவது தலைவர் படத்தோட வர்றான்னு வச்சு கொள்ளுங்களேன், அவனை ஓட விடுறதுலேயே ஒரு தனி சுகமா இருக்கும். அப்ப நம்மளும் வந்து அதை கேட்டோம்னா அந்த வேட்டைக்கு ஆயத்தமாம்ல, அந்த வேட்டைக்காரன் வந்து காட்டுக்குள்ள போவைக்குள்ள எல்லா ஆயுதத்தையும் எடுத்துட்டு போவான். அப்ப ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அவனுக்கு சந்தோஷமா இருக்கும், வா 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 அப்படின்னு. அந்த மொமெண்ட் தான் மக்களே. ஓ சரிங்களா, வா.
ஸோ அது ஒஃபிஷியலி கன்ஃபார்ம் ஆனோடனே நம்ம வந்து இன்னும் செய்யலாம், செய்வோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் டேட்டை தான் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி நாளைக்கு மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க, தலைவர் ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரி தயாரிப்பு நிறுவனம் பண்றாங்க அப்படின்ட்டு, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கூலி படத்தோட ஒர்க்கு வேற லெவலில் போய் கொண்டிருக்கு. இப்போ ரீசெண்டா நம்ம லேடி superstar அவர்கள் நம்ம superstar தலைவர் rajinikanth சார் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க, விக்னேஷ் சார் அவர்களோட சேர்த்து, சரிங்களா? ஸோ இப்போ கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒர்க் வந்து சைலண்டா வந்து போய் கொண்டிருக்கு. வெறித்தனமா நம்ம லோகேஷ் அண்ணா அவர்கள் மக்களே ஒரே ஒரு விடயம் வந்து என்ன அப்படின்னா, சாதிப்பவன் அதிகம் பேச மாட்டான், சைலண்டா அவனோட ஒர்க்கை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். அவன் அவன் இவ்வளவு பண்ணியிருக்கான் அப்படின்றது அவனோட சக்சஸ் தான் பேசும். தலைவர் அதைத்தான் கடந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா பண்ணி கொண்டிருக்காரு. இப்ப ரீசன்னா நெல்சன் அண்ணா அவர்கள் நெல்சன் பட இது ஜெயிலர் படத்தை எடுக்கல அந்த படம் முடிகிற வரைக்குமே எந்த பெருசா பேச்சு வராது, இது பண்றான் இது பண்றான்னு வராது. அவருடைய படம் அந்த சக்சஸ் வந்து பேச வச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் கூலி படம். இதுல ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இவங்க இந்த ரெண்டு டைரக்டர்ஸுமே வந்து இதுக்கு முதல் எடுத்த படத்துல பயங்கரமா ஒருத்தரை நம்பி அவர் வந்து நிறைய வேலைகள் பண்ணியிருப்பாரு, சரிங்களா? அந்த கழுகுக்கும் காக்காக்கும் டிஃபரெண்ட் உங்களுக்கு தெரியுமில்ல. தலைவர் என்றவர் கழுகு. அப்ப கழுகு கழுகை வச்சு எடுக்கக்குள்ள ஒரு மாதிரி இருக்கும், காகத்தை வச்சு எடுக்க ஒரு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்மளே வந்து பார்க்க முடிஞ்சுது, சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கக்குள்ள கூலி படமும் சைலண்டா சம்பவம் பண்ணி கொண்டிருக்கு. அப்ப அப்படி இருக்க கூலி படத்துல ஸ்ருதிஹாசன் அவர்கள் நடிக்கிறாங்க. அவங்களுடைய சீன் வந்து ஹைதராபாத்ல மோஸ்ட்லி எடுக்கப்பட்டது அப்படி என்பது நம்ம பார்த்தவர்கள் வந்து சொன்னது, சரிங்களா? ஸ்ருதிஹாசன் அவர்களுமே வந்து சோசியல் மீடியால போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன், நண்பர்கள் சொன்னார்கள். அப்ப நான் அதை வந்து பார்க்கல. ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள ஹீரோயின் அப்படின்றவங்க வந்து இன்னும் இது வரைக்கும் தெரிய வரல. இப்ப நயன்தாரா அவர்கள் வந்து தலைவரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நயன்தாரா அவர்கள் கூலி படத்துல தலைவருக்கு ஜோடியா இருக்கலாமா அப்படின்னு வந்து ஒரு டோக்கன் போகுது. மேபி இருக்கலாம் மக்களே, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச தலைவர் வந்து மூணு கதாபாத்திரங்கள் பண்ற மாதிரி ரெண்டு கதாபாத்திரங்கள் பண்ற மாதிரி தான் ஸ்டோரி இருக்கும் அப்படின்றாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா நயன்தாரா அவர்கள் ஒரு ஃபிளாஷ்பேக் ரோல்ல வர சான்சஸ் வந்து இருக்கு. இல்லைன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ண சான்சஸ் வந்து இருக்கு. தலைவர் படம்னா கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி தான். ஸோ நயன்தாரா அவர்கள் வந்து எப்பயுமே தலைவரை முதலிடம் தான் வச்சிருப்பாங்க, ஒரு குரு மாதிரி. ஸோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூலியில நடிச்சா அது நமக்கு ரீட் தான். ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நயன்தாரா அவர்களுடைய பேர் வந்து பிக் பாஸ்ல ஒரு கோஸ்டா வந்து இப்போ அடிபடுது. இப்போ வரைக்கும் பிக் பாஸ் எயிட் தமிழ கோஸ்ட் பண்ண போறாங்க யாருன்றது கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி இப்போ நான் உங்க கூட பேசிக்கொண்டிருக்க வரைக்கும், இந்த வீடியோ நீங்க பார்க்குற வரைக்கும் இவர் தான் கோஸ்ட் அப்படின்னு ஒஃபிஷியலி அப்டேட் வந்து வரல, சரிங்களா? பட் நயன்தாரா வர்சஸ் விஜய் சேதுபதி அப்படின்னு மோஸ்ட்லி எல்லா சோசியல் மீடியாலையும் போய் கொண்டிருக்க ஒரு பெரிய நியூஸ் சேனலை வந்து நயன்தாரா அவர்கள் இந்த பிக் பாஸ் எயிட்டை கோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? பட் அவங்க எதை வச்சு சொன்னாங்கன்னு தெரியல, பட் ஒஃபிஷியலி வரல. பட் அது உண்மையா இருக்கிற பட்சத்துல பொதுவா என்னோட தாத்தா காலத்திலிருந்து ஒரு விடயம் ஒண்ணு, தமிழ் சினிமாவை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல தலைவரை தெரிந்தவர்களா இருக்கட்டும், தலைவர் rajinikanth சார் அவர்கள் superstar தலைவர் rajinikanth சார் அவர்களை தெரிஞ்சவர்களா இருக்கட்டும், ஒரு நல்ல விடயம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறாங்க, இல்ல ஒரு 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 விடயம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறாங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்க, இல்ல ஏதோ ஏதாவது ஒரு பெரிய விடயம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, தலைவர்கிட்ட போய் சொல்லுவாங்க, தலைவரோட விஷயத்தை வந்து வா வாங்குவாங்க. நம்ம கோயிலுக்கு, சேர்ச்சுக்கு, பள்ளிவாசலுக்கு போய் ஒரு நல்ல விடயத்தை ஆரம்பிக்கும் முதல் ஒரு பிளஸிங் வாங்குவோம் இல்லை, அப்படித்தான். ஸோ ஒருவேளை இவங்க பிக் பாஸ் சைட்டுக்கு கோஸ்டானபடியா அதை தலைவர்கிட்ட சொல்லி பிளஸ் ஒரு விஷஸ் வாங்க வந்தாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் டாக் போகுது. நல்ல விடயங்கள்லாம் சரிங்களா. ஸோ இது வந்து தலைவர் பற்றி இன்றும் நேற்றும் வந்த சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தபடியாக நம்ம ஸ்ரீதேவி மேம் அவர்கள் தமிழ் சினிமால இருந்து பாலிவுட்டுக்குள்ள போய் அங்க கலக்குன ஒரு ஃபர்ஸ்ட் நபர்னா ஸ்ரீதேவி மேம் தான். கிணவு கண்ணி ரீம்கல் எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ். ஸோ அப்போ அவங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், இப்போ நேற்று நைட்டு தான் பார்த்தேன். அதில் அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த முள்ளும் பதினாறு வயது இல்லையா, முள் ஒரு த தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள், அப்புறம் ஸ்ரீதேவி மேம் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், அவங்க மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிற ஒரு படம் பதினாறு வயது இல்லையான்னு நினைக்கிறேன். அப்போ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா rajini சாரும் ஸ்ரீதேவி மேமும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக ஆகி நல்லா பேசிக்கொண்டிருப்பாங்க, எந்த வித ஈகோவும் இல்லாமல் அந்த ஒரு நண்பர்கள் மாதிரியே பேசி கொண்டிருப்பாங்க. அப்பதான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது, இந்த மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது அப்பதான். பட் தலைவர் அண்ட் ஸ்ரீதேவி மேம் அவங்களுடைய அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சு, பேசி கொண்டிருப்பாங்க. அப்ப கமலே அப்படின்னு கேட்கக்குள்ள அதுக்கு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, அவர் வருவாரு, பெருசா பேச மாட்டாரு, போயிடுவாரு அப்படின்னு. இங்கதான் நீங்க நோட் பண்ணணும் என்னன்னா, இப்ப ரீசெண்டா வந்து நம்ம துஷாரா விஜயன் அவர்கள் அவங்க தலைவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. நம்ம தலைவர்கிட்ட பேச பயந்துகிட்டு இருப்போம், அவர் கூட ஒர்க் பண்ண பயந்துகிட்டு இருப்போம். எவ்வளோ பெரிய மனுஷன், ஏசியாலேயே நம்பர் ஒன் ஆக்டரு, ஏசியாவுக்கே ஒரு இந்தியாவுக்கே ஒரு அடையாளம். ஸோ அப்படி தமிழ்நாட்டோட மெயின் அடையாளம். அப்போ அந்த ஒரு இமேஜில் இருப்பவர், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறவர், superstar அப்படின்னு நம்ம இருக்கக்குள்ள அவர் என்னடான்னா புதுசாக வந்த ஆக்டர் மாதிரி நார்மல் சேரை போட்டுட்டு நமக்கு பக்கத்தில் வந்து உட்காருவாரு, பேசுவார், தெரிஞ்சவர், நண்பர், அவங்க கூட ஈஸியாக பேசாத அளவுக்கு இவர் வந்து பேசுவார் அப்படின்னு. இதுதான் தலைவர், அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி. பட் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னைக்குள்ளேயே நான் என்னோட பிக் பாஸ் ரிவ்யூல பல தடவை சொல்லியிருப்பேன், பிரதீப் அவர்கள் விடயத்துல கமல்ஹாசன் அவர்களோட ஈகோ வெளியில வந்துச்சு அப்படின்னு. சி அப்போ அந்த ஒரு படத்துல நடிக்கக்குள்ள பதினாறு வயதுல நடிக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்கள் வந்து அவரும் ஒரு வளர்ந்து வர்ற ஒரு நடிகர் தான். என்ன தலைவரை விட ஒரு பதினஞ்சு படம் கூட நடிச்சிருப்பாரு தலைவருக்கும் ஸ்ரீதேவி அவர்களுக்கும். அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம், ரெண்டாவது மூணாவது படங்கள் நாலாவது படங்கள் என்னவோ. இப்போ அந்த டைமே அவ்வளோ வந்தான்னா, இப்போ பிரதீப் அண்ணனி அவர்கள் வந்து அந்த பிக் பாஸ்ல வந்து ஒரே ஒரு விடிய ரெண்டு விடியம் பண்ணியிருப்பார் பிரதீப்.
ஒன்று, இந்த பாபா செல்லத்துரை அப்படின்றவர் கமல்ஹாசன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன்ல வந்தவர். அவர் வெளியில போக காரணம் பிரதீப் அவர்கள். அவர் எச்சி துப்புறாரு இதுல, அது தவறு அப்படின்ற மாதிரி பிரதீப் தான் வெளியில கொண்டு வந்திருப்பாரு அந்த உண்மையை. ரெண்டாவது, கமல்ஹாசன் அவர்கள் இந்த லைவும் பார்க்கற இல்ல, எபிசோடும் பார்க்கற இல்ல. அப்ப அவருக்கு அங்க இருக்கிற போட்டியாளர்களோட பேரை வந்து யாராவது எழுதி கொடுத்தா தான் சொல்ல முடியும். பிரதீப்போட பேரை பிரவீன் அப்படின்னு இருப்பாரு முதலாவது எபிசோட்ல, ரெண்டாவது எபிசோட்ல. அப்ப பிரதீப் அவர்கள் அதை கரெக்ஷன் பண்ணிப்பாரு, சார் பிரவீன் இல்லை சார் பிரதீப்னு. அப்போ உங்களுக்கு இதே வந்து புரிஞ்சிருக்கும் பிரதீப் மேல ஃபர்ஸ்ட் கட்ட வன்மங்கள் அவருக்கு வர காரணம் என்னன்னு இது. அதுக்கப்புறம் அவருக்கு வேண்டப்பட்ட மாயா, மாயாவோட ஒரு கூட்டம் அதுகள் பிரதீப்புக்கு எதிராக போட்டதை பண்ணைக்குள்ள, அப்புறம் இங்கே நேப்பட்டிசம் ஃபேவரிசம் பண்ற கும்பல் இவருக்கு பிரதீப்பை வெளியில அனுப்ப சொல்லி அழுத்தம் கொடுக்கக்குள்ள மனுஷன் வேற லெவலில் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பண்ண அநியாயம் இருக்கு பாருங்க. இப்ப கூட நான் அதை பேசுறேன்னா அந்த அளவுக்கு என்ன பாதிச்சிருக்கு. என்ன மட்டுமில்ல பல கோடி பேரை பாதிச்சது. அதனால அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. சரியா? ஒரு மனுஷன் வந்து நான் இந்த ஷோவை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லக்குள்ள அதை கொண்டாடி நாங்க அந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாவே ஐயா சாமி நன்றி அப்படின்னு சொல்றாங்கன்னா எந்த அளவுக்கு அவர் சீசன் செவன்ல பிரதீப்புக்கு அநியாயம் பண்ணியிருக்காரு, மக்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அநியாயம் பண்ணியிருக்காருன்றதை நீங்களே பார்க்க முடியும். இந்த பந்தா, இந்த ஈகோ வந்து அது இப்போ வந்தது இல்லம்மா, அது அப்பவே வந்தது அப்படி என்பதை ஸ்ரீதேவி அவர்களுடைய ஸ்ரீதேவி மேம் அவர்களுடைய அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சது அவங்க சொல்லதை வச்சு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சூப்பர் ஸ்டாரா ஐம்பது வருஷம் இருக்காங்க, நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்காங்க, நம்பர் ஒன்னா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நல்ல மனசு வேணும். அது தலைவர்கிட்ட இருந்தபடியா தான் இப்போ வரைக்கும் அவரை யாராலுமே அசைக்க முடியல. நன்றி.